மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, மனிதர்களிடத்தில் நாம் திரும்ப திரும்ப கேட்டால் மனிதர்கள் எரிச்சலடைவர். ஓயாமல் வந்து ஏதாவது சொல்லிக்கொண்டு ஏதாவது காரணத்தை முன்வைத்து என்னிடத்தில் கேட்டுக்கொண்டே இருக்கிறாரே என்று மனிதர்கள் சடைந்து போய்விடுவர். ஏதோ ஒரு முறை இருமுறை உதவி செய்வாரே தவிர அடிக்கடி அவரை போய் நாம் தொந்தரவு செய்ய முடியாது. அது நல்லதும் அல்ல, நல்ல பழக்கமும் அல்ல. மனிதர்களிடத்தில் அப்படியான ஒரு எரிச்சல் இருக்கிறது. திரும்ப திரும்ப இவன் கேட்டுக்கொண்டிருக்கிறானே என்று நினைத்து நம்மை கண்டால் ஓடிவிடுவார், நம்மை கண்டு ஒதுங்கிக் கொள்வார், அல்லது நாம் இருக்கும் இடத்துக்கு வரமாட்டார். ஓயாமல் கேட்டால் மனிதன் கோபப்படுவான், எரிச்சல் அடைவான். இப்படியாக நாம் பார்க்கிறோம் நடைமுறை வாழ்வில். ஆனால் அல்லாஹ்வை எடுத்துக்கொண்டால் அகிலங்களை படைத்தாளுகிற ரப்பு நம்மிடத்தில் கோபப்படுகிறான். என்ன கோபப்படுறான் அப்படின்னா, இவன் என்னிடத்தில் கேட்கவே மாட்டேங்கிறான்னு கோபப்படுறான். என்னிடத்தில் சொல்வதில்லை, என்னிடத்தில் கேட்பதில்லை, அதுவும் எப்படி திரும்ப திரும்ப கேட்க மாட்டேங்கிறானே, என்னை அணுகுவதில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, செருப்பின் வார இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் கேளு அப்படின்னாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லா விஷயத்தையும் அல்லாஹ்ட்ட சொல்லணும்னு அர்த்தம். எல்லா விஷயத்தையும் அல்லாஹ்விடத்தில் சொல்ல வேண்டும். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியவர்களை, ஒரு காரியத்தை செய்ய நாம் துவங்குகிறோம் என்றால் ஒரு ரெண்டு ரக்காத்து தொழுது துவா செஞ்சுட்டு போனீங்கன்னா நம்முடைய காரியத்திற்கு இருக்கக்கூடிய வீரியமே வேறாகிவிடும். ஒருவேளை நாம் எந்த காரியத்தை லாபம் என்று நினைத்து செய்ய செல்கிறோமோ அது நமக்கு நஷ்டம் தருவதாக இருந்தால் நமக்கு ஒன்றும் தெரியாது. ஏதோ நல்லதுன்னு நினைச்சு நம்ம துவா செஞ்சுட்டு போவோம், அல்லாஹ் அதை ஒண்ணுமில்லாம ஆக்கிடுவான். காரணம் என்ன? அது நஷ்டம் தரக்கூடியது என் அடியானுக்கு வேண்டாம். நாம என்ன நினைப்போம்னு சொன்னா, நான் தொழுது துவா செஞ்சுட்டு வந்தனே, அல்லாஹ் சக்சஸ் ஆக்காம விட்டுட்டானே அப்படின்னு நினைப்பாங்க. இல்லை, உனக்கு ஒரு முசீபத் இதில் இருக்கிறது. நீ செல்லும் பொழுது அல்லாஹ்விடத்தில் சொல்லி சென்றாய். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வயிற்று வலி ஏற்பட்ட பொழுது ரப்பிடத்தில் சொன்னார்கள், வயிற்று வலிக்கிறது நாயனே, இன்ன இடத்திற்கு செல், ஒரு பச்சிலை இருக்கிறது, அதை பறித்து சாப்பிடு, நோய் குணமாகும் என்றார்கள். என்றான் அல்லாஹ். போனாங்க, பறிச்சாங்க, சாப்பிட்டாங்க, சிவாவாச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் அந்த நோய் வரவே, வயிற்று வலி வரவே, அதே இலையை நாடி சென்றார்கள், பறித்தார்கள், உண்டார்கள், நோய் குணமாகவில்லை. இப்ப ரப்பிடத்தில் சொன்னார்கள், யா அல்லாஹ், முன்பொரு நாள் காண்பித்த இலையை தானே நான் பறித்து சாப்பிட்டேன், அந்த நேரத்தில் ஷிஃபா கொடுத்தது, இந்த நேரத்தில் இந்த இலையிடத்தில் ஷிஃபா இல்லையே, என்னவென்று கேட்கும் பொழுது அல்லாஹ் சொன்னா, முன்பு செல்லும் பொழுது யார்கிட்ட கேட்டுட்டு போனேன்னு கேட்டான். இன்னைக்கு நாம கேட்போமா இல்லையா? யார்கிட்ட சொல்லிட்டு போனேன்?
யாரிடம் சொல்லி சென்றாய் நீ? முன்பு செல்லும் பொழுது உன்னிடத்தில் சொன்னேன் யா அல்லாஹ். ஷிஃபா என்பது என்னிடத்தில் இருக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம், இந்த உலகத்தில் உள்ள எல்லா வஸ்துவிலும் விஷம் இருக்கிறது, பாய்சன் இருக்குது. அந்த பாய்சன், இந்த விஷத்தை முறிக்கும் சக்தி என்னிடத்தில் இருக்கிறது. உலகத்தில் உள்ள எந்த பொருளும் யாருக்கும் எதுவுமே செய்யாது நான் உத்தரவிடாத வரைக்கும். நீ என்னிடத்தில் சொன்னாய், நான் அங்கு செல் என்றேன், அந்த இலைக்கு உத்தரவிட்டேன், என் அடியார் சிறந்தவர் வருகிறார், அவருக்கு நீ ஷிஃபா கொடுக்க வேண்டும் என்று சொன்னேன், அது உனக்கு ஷிஃபா கொடுத்துச்சு. இப்ப நீ என்கிட்ட ஏன் சொல்லிட்டு போன அப்படின்னா, கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, உலகில் உள்ள எல்லா வஸ்துக்களிலும் விஷம் கலந்திருக்கிறது. அதை போக்க வல்லது அல்லாவினுடைய பெயர் தான். அதனால்தான் என்ன சாப்பிட்டாலும் பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடணும்னு சொல்றது. நோய் வந்துருச்சு மாத்திரை சாப்பிடும் போது நம்ம வீட்டில் உள்ள பெண்மக்கள் சொல்லுவாங்க, நம்முடைய வீட்டில் உள்ள பெண்களுக்கு இருக்கக்கூடிய சரியத்தே வேறங்க, அவங்களுடைய சட்டமே வேற. பூனை குறுக்க போச்சு போகாதீங்க, முசீபத்து ஏற்படும். பூனை குறுக்க போனா போகக்கூடாது. இதை யார் சொல்லி கொடுத்தது? அவங்க தான் சொல்லி தருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது. யாரோ சொல்லி கொடுத்ததை அதை அப்படியே அது உண்மை என்று அவர்கள் பின்பற்றி கொண்டு வருகின்றனர். பூனை என்ன நினைச்சு ஓடுதான், இந்த முகரையில முழிச்சிட்டு போனா நமக்கு எலி கிடைக்காதுன்னு நினைச்சு ஓடுமா? நாம என்ன நினைக்கிறோம்னு சொன்னா அது குறுக்க போச்சு நம்ம காரியம் உருப்படாதுன்னு. ஆனா அது வேகமா நம்மை கண்டவுடன் ஓடுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இவனா வந்தான் அப்படின்னு நினைச்சு அது ஓடுமா? கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அப்ப ரப்பினுடைய பெயர் தான். மாத்திரை சாப்பிடும் பொழுது பிஸ்மில்லா சொல்லணும், சாப்பிடும் போது பிஸ்மில்லா சொல்லணும். இல்ல மாத்திரை சாப்பிடும் போதெல்லாம் பிஸ்மில்லா சொல்லக்கூடாது, நோய் அதிகமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பிஸ்மில்லா சொல்றதுனால பரக்கத்து இருக்குது இல்ல, அதனால நோயில பரக்கத்து ஏற்பட்டு நோய் அதிகமாயிரும்னு சொல்லி. இல்லை, இறைவனுடைய திருப்பெயர் தான் அதில் உள்ள விஷத்தை போக்க வல்லது. உலகில் உள்ள எல்லா வஸ்துவிலும் விஷம் இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, நான் சொல்ல வந்தது, அல்லாஹு தஆலாவிடத்தில் கேட்கவில்லை என்றால் கோபப்படுகிறான். நான் ஆரம்பமாக ஓதி காண்பித்த வசனம் அதைத்தான் சொல்லும். வகால ரப்புக்கும் உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், என்னை அழையுங்கள் நான் உங்களுக்கு பதில் சொல்வேன். அதாவது என்னிடத்தில் துஆ செய்யுங்கள் நான் உங்களுக்கு கொடுப்பேன். இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி சயதுகுலூன ஜஹன்னம தாகிரீன். எவர்கள் என்னை வணங்குவதை விட்டும், என்னை அழைப்பதை விட்டும், என்னிடத்தில் துஆ செய்வதை விட்டும் பெருமை அடிக்கிறார்களோ அவர்கள் இழிவடைந்தவர்களாக நரகம் செல்வர். அல்லாஹ் கண்டிக்கின்றான், என்னிடத்தில் கேளு.
என்னிடத்தில் கேள், நான் உனக்கு தருவேன். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, எனவே ஒவ்வொரு வணக்கத்தை நிறைவேற்றுவதற்கும் ஒரு ஒழுங்குமுறை இருக்கிறது மார்க்கத்திலே. அதே போல ரப்பிடத்தில் கேட்டு பெறுவதற்கும் சில ஒழுக்க வழிமுறைகள் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தர்றாங்க. அதை இன்னும் விளக்கமாக நம்முடைய ஃபுகஹாக்கள், மார்க்க சட்ட மேதைகள் நமக்கு சொல்லித் தருவார்கள். எனவே துஆ செய்வதற்கு கூட ஒரு ஒழுங்குமுறை உண்டு. அவர் முஃமின்களாக இருக்கும் நாம் அதை கண்டிப்பாக அறிந்திருத்தல் அவசியம். முதலாவதாக துஆவினுடைய ஒழுங்குமுறையில் இஹ்லாஸ் என்பது மிக மிக அவசியம். இஹ்லாஸ் சொன்ன மன தூய்மை. மன தூய்மை இல்லாத இபாதத், மன தூய்மை இல்லாத அமல் அல்லாஹ்விடத்தில் எடுபடாது. பெயருக்காக, புகழுக்காக, படோடாபத்துக்காக, நோட்டீஸில் பெயர் வேண்டும் வர வேண்டும் என்பதற்காக, அல்லது இன்ன பிற விஷயங்களுக்காக, செல்வாக்குக்காக, இன்ன பிற புகழை தேடுவதற்காக, அல்லது சமூக மன்றத்திலே என்னுடைய பெயர் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக என்றெல்லாம் எந்த சேவை செய்யப்படுகிறதோ, எந்த தானம் செய்யப்படுகிறதோ, எந்த இபாதத் செய்யப்படுமோ அந்த இபாதத்தை அல்லாஹ் சுருட்டி முகத்தில் வீசுகிறான் என்று ஹதீஸில் வருகிறது. தொழுகை சரியில்லைன்னு சொன்னா அல்லாஹ் என்ன செய்வானா, உங்களில் உள்ள பழைய துணியை எப்படி நீங்கள் தூக்கி எறிவீர்களோ அது போன்று அல்லாஹ் தொழுதவரின் முகத்தில் தூக்கி எறிவான். காரணம் என்னன்னு சொன்னா அதுல இஹ்லாஸ் இல்ல, ஹுஷூ இல்ல, ஹுதூ இல்ல. அதனால அப்படிப்பட்ட அமல் எனக்கு தேவையில்லை. மன் ஸல்லா யுராயி ஃபகத் அஷ்ரக். இன்று சமூகம் நினைத்துக் கொண்டிருக்கிறது ஏதோ ஒரு சிலையை பூஜை செய்வதுதான் ஷிர்க் என்பதாக. ஒரு பொருளை வைத்துக் கொண்டு இதற்கு அல்லாஹ்விடம் இருக்கக்கூடிய சக்தி எல்லாம் இருக்கிறது என்று நம்பினால்தான் ஷிர்க் என்று நினைக்கின்றோம். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா சொன்னாங்க? அது மட்டும் ஷிர்க் இல்லப்பா. மன் ஸல்லா யுராயி ஃபகத் அஷ்ரக், எவர் பிறருக்கு காண்பிப்பதற்காக தொழுதாரோ அவர் ஷிர்க் வச்சிட்டார். வமன் அஸாமு யுராயி ஃபகத் அஷ்ரக், எவர் பிறருக்கு காட்டுவதற்காக வேண்டி நோன்பு வைத்தார் அவரும் ஷிர்க் வச்சிட்டார். ஒமன் தஸத்தக யுராயி ஃபகத் அஷ்ரக், எவர் பிறருக்கு காட்டிட சதகா செய்தாரோ அவரும் என்ன செஞ்சிட்டார். சமூகத்தில் எத்தனையோ நல்ல மக்கள் இருக்கிறாங்க, சாலிஹான நல்ல மக்கள். அவர்கள் செய்யக்கூடிய தர்மம் எல்லாம் யாருக்குமே தெரியாது. வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியாது என்று சொல்வார்கள் அல்லவா? அப்படிப்பட்ட சீதேவிகளால், அவர்களுடைய பரக்கத்தினால் கூட இந்த சமூகத்தில் உள்ள மதரசாக்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது, சமூக சேவைகள் நடைபெறுகிறது. ஆனா இப்படியும் சில பேர் இருக்கிறாங்க, நாங்கள் சேவை செய்கிறோம் என்ற பெயரிலே படோடாபத்தை விரும்புவார்கள். ஒரு குழுவாக இருந்து நாங்கள் சேவை செய்கிறோம் என்று சொல்வர், ஆனால் அங்கு படோடாபத்தை விரும்புவர். அதை துவக்கும் பொழுதே டாம் டீம்னு சொல்லி என்ன செய்வாங்க, நாங்க செய்யறோம் நாங்க செய்யறோம் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் எவ்வளவு வேகமாக அதை படோடாபப்படுத்துகிறார்களோ அவ்வளவு வேகமாக அப்படி இறங்கி போய் ஒன்றுமில்லாமல் ஜீரோவாகி விடுவார். அப்படிப்பட்ட சமூக அமைப்புகளும் இருக்கத்தான் செய்கிறது. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, எத்தனையோ எத்தனையோ அற நிறுவனங்கள் அது ஆரம்பிக்கப்பட்டு இன்று காணாமல் போய் முல்லை நகர் கபிரிஸ்தான்ல குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. காரணம் என்னன்னு சொன்னா இஹ்லாஸ் இல்லை.
இஹ்லாஸ் இல்லாத அமால்கள், இஹ்லாஸ் இல்லாத பொது சேவை நிறுவனங்கள், இஹ்லாஸ் இல்லாத தான தர்மங்கள், இவைகள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் எடுபடாது. இஹ்லாஸ் என்பதுதான் நம்முடைய அமலுக்கு உயிர். எப்படி நம்முடைய ஜிஸ்ம், நம்முடைய உடலுக்கு உயிர் அவசியமோ, உயிர் இருந்தால்தான் ஒரு மனிதன் மதிக்கப்படுவான், இல்லை என்றால் அவன் மையத் என்ற நிலைக்கு மாறிவிடுவான். ரூஹு போயிருச்சுன்னு சொன்னா கண்ணியத்திற்குரிய மருத்துவ பெருந்தகை அவர்களுடைய ஜனாசா, அவர்களுடைய பூத உடல் இங்க இருக்குதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, மையத்து இங்க இருக்கு பாருங்கன்னு தான் சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா ரூஹ் இல்லை. அதே போல அமல்களுக்கு ரூஹ் என்பது இஹ்லாஸ். அதே போன்றுதான் துவாவும் படித்தான். துவா என்று சொல்லப்படுவதும் ஒரு வணக்கம் கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே. அதுவும் இஹ்லாஸான முறையில், மன தூய்மையான முறையில் ரப்பை அணுகி அவனிடத்தில் கேட்கும் பொழுது அதற்கு அல்லாஹ் சொல்லும் பதிலே வேறு. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுவான், வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன ஹுனஃபா வயுகீமுஸ் ஸலா வயுத்துஸ் ஸகா. அல்லாஹ் சொல்றான், நேர்வழியில் நின்று இஹ்லாஸோடு அவனுக்காக மட்டுமே அல்லாஹ்வை வணங்கிடுமாறும், தொழுகையை அவனுக்காகவே நிலைநிறுத்துமாறும், அவனுக்காகவே தான தர்மங்கள் செய்திடுமாறும் அல்லாஹ் உங்களுக்கு உத்தரவிடுகிறான். நீங்க இஹ்லாஸோட செய்யுங்க அப்படின்னு சொல்றான். இது ஒண்ணு. ரெண்டாவது நீங்க பாத்தீங்கன்னா துவாவினுடைய துவக்கத்தில் அல்லாஹ்வை புகழ வேண்டும். இரண்டாவது பெருமானார் மீது ஸலவாத்து சொல்லணும். அல்லாஹ்வை புகழுவதும் பெருமானார் மீது ஸலவாத்து சொல்லுவதும் மிக மிக முக்கியம். துவால எடுத்த எடுப்பிலேயே ஆள எனக்கு அதை கூடியதை கூடுன்னு சொன்னா அது செல்லுபடியாகாது. சாவி இல்லாத பூட்டை எப்படி திறக்க முடியும்? முடியாதல்லவா? அது போன்றுதான் நல்லோர்களே, முதலில் ரப்பை புகழ வேண்டும். அடுத்த ஸ்டெப்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் ஸலவாத்து சொல்லணும். நல்லோர்களை, தன்னை தொடர்பு கொள்ள நினைப்போருக்கெல்லாம் அல்லாஹ் சொல்வது என்ன தெரியுமா? என்னை நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டுமா? என் பெருமானாரை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். என்னை நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டுமா? என் பெருமானாரை தொடர்பு கொள்ளுங்கள். குல், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஏன்னா அஜர்த் ஒரு மாதிரியே பேசுறேன்னு நினைக்காதீங்க. சூரத்துல் ஆல இம்ரான் அல்லாஹ் பேசுறான். குல், நபியை சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை பிரியப்படுகிறீர்களா? அல்ல அல்லாஹ்வுடைய நேசம் உங்களுக்கு வேணுமா? நீங்க என்ன செய்யணும்? ஃபத்தபியூனி, பெருமானாரை பின்பற்றுங்கள். அங்க போப்பா, அங்க போனா நான் உன்னை பிரியப்படுவேன். மட்டுமல்ல, உங்களுடைய குற்றங்களை எல்லாம் நான் மன்னிப்பேன். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, தன்னை தொடர்பு கொள்ள நினைக்கும் அடியார்களுக்கு அல்லாஹ் சொல்வது, முதலில் என் பெருமானாரை நீ தொடர்பு கொள், அவர்களோடு உன்னுடைய தொடர்பை பலப்படுத்து.
தொழுகைக்குள்ளும் பெருமானாரை அல்லாஹ் தஆலா தொடர்பு கொள்ள சொன்னான். தொழுகைக்குள்ளும் நீ பெருமானாரை தொடர்பு கொள்ள வேண்டும். தொழுகைக்கு வெளியே நீ என்னிடத்தில் துஆ செய்தாலும் பெருமானாரை நீ தொடர்பு கொள்ள வேண்டும். பெருமானாருடைய தொடர்பு இல்லாமல் உன்னிடமிருந்து வருகிற எதையுமே நான் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிற கருத்து. தொழுகைக்குள் நாம் பெருமானாரை தொடர்பு கொள்ளாவிட்டால் அது தொழுகையே அல்ல. அது என்ன? அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபிய்யு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு. பெருமானார் அல்லாஹ் தொடர்பு கொள்ளுமாறு சொல்றான், நபியே உங்கள் மீது சலாம் உண்டாவதாக, ரஹ்மத்தான பரக்கத்தான சலாம் உண்டாகட்டும். எங்க சொல்றோம்? தொழுகைக்கு உள்ள. சில மார்க்கத்துல சட்டம் உண்டு, தொழுது கொண்டிருக்கும் பொழுது யாருக்காவது நீங்கள் சலாம் சொன்னால் தொழுகை முறிந்து போய்விடும். அல்லது யாராவது தொழுது கொண்டிருப்பவருக்கு சலாம் சொன்னால், இவர் தொழுகையில் இருப்பவர் பதில் சலாம் சொன்னால் தொழுகை ஃபசாதாகிவிடும், முறிந்து போய்விடும். ஆனால் இங்கு என்ன, பெருமானாருக்கு நீ சலாம் சொல்லனா தொழுகை முறிஞ்சிடும். நான் சொல்ல வர்றது புரியுதா? பெருமானாருக்கு அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு பெரிய அந்தஸ்து இருக்கு தெரியுமா? அதை பற்றியே காலம் முழுவதும் நாம் பேசிக் கொண்டிருக்கலாம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அப்ப தொழுகைக்குள்ளும் பெருமானாரை தொடர்பு கொள்ள சொன்னான் அல்லாஹ். தொழுகைக்கு வெளியே நீ துஆ செய்வதாக இருந்தாலும் என்னை புகழ்ந்த அடுத்த கணம் பெருமானாரை நீ புகழ வேண்டும். நான் சும்மா சொல்றேன்னு நினைக்காதீங்க, எல்லா ஹதீஸ் இருக்குது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஃபதாலத் இப்னு உபைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், பைனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காயிதுன், நாங்கள் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு முறை நாங்கள் அமர்ந்திருந்தோம். இது தகல ரஜுலுன் ஃபஸல்லா, ஒரு மனிதர் அங்கு நுழைந்தார், அவர் தொழுதார். தொழுது முடித்துவிட்டு ஃபகால, அவர் இப்படி துஆ செய்தார், அல்லாஹும்ம மக்ஃபிர்லி வர்ஹம்னி, யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக, என் மீது அருள் செய்வாயாக என்று அவர் துஆ செய்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட சொன்னாங்க, அஜில்த அய்யுஹல் முஸல்லி, அஜில்த அய்யுஹல் முஸல்லி, தொழுகையாளியே நீ அவசரப்பட்டு விட்டாயே, தொழுகையாளியே நீ அவசரப்பட்டு விட்டாயே. எடுத்த எடுப்பிலேயே அல்லாஹ் மக்ஃபிர்லி வர்ஹம்னிங்கிற, யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக, என் மீது அருள் செய்வாயாக என்று சொல்கிறாய். அஜில்த அய்யுஹல் முஸல்லி, தொழுகையாளியே நீ அவசரப்பட்டு விட்டாய். இதா சல்லைத, நீ தொழுகையை முடித்தால், ஃபகஅதத்த, நீ அமர்வாயாக, ஃபஹ்மதில்லாஹ பிமா ஹுவ அஹ்லுஹு, அல்லாஹ்வை அவனுடைய வல்லமைக்கு தகுந்த மாதிரி நீ புகழ்வாயாக. புகழ்ந்துவிட்டு வஸல்லி அலைய, என் மீது நீ ஸலவாத்து சொல்வாயாக. அல்லாஹ்வை புகழ்ந்து நீ துஆ செய்வான்னு சொல்லல, அல்லாஹ்வை நீ புகழ்ந்துட்டு வஸல்லி அலைய, என் மீது நீ ஸலவாத்து சொல்வாயாக. சும்ம துஉஹு, அதற்கு பிறகு நீ துஆ செய்வாயாக என்றார்கள்.
சஹீஹான ஹதீஸ், யாரும் மறுக்க முடியாது. மறுத்தால் குற்றவாளி ஆயிடுவார். ஸல்லல்லாஹு என்ன சொன்னாங்க? தொழுது முடிச்சு நீ உட்கார்ந்து ரப்பிடத்துல துவா செய்யும் போது முதலில் அவனை புகழ வேண்டும். ஃபஹ்மதில்லாஹ பிமா ஹுவ அஹ்லுஹு, அவனுடைய வல்லமைக்கு தகுந்தாற் போல் அவனை புகழ வேண்டும். யா ரஹ்மான் என்றோ, யா ரஹீம் என்றோ, யா ஜப்பார் என்றோ, யா கஹார் என்றோ இல்லை என்றால் இதைவிட உச்சபட்சமான புகழ் என்ன தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நம்ம ஆரம்பிக்குமா இல்லையா துவாவை? இந்த புகழுக்கு நிகராக இந்த புகழும் இல்லை. அப்ப துவாவை ஆரம்பிப்பது அவனுடைய வல்லமைக்கு தகுந்தாற் போல் புகழ வேண்டும். இது தவிர நான் இப்ப சொன்ன பாத்தீங்களா, யா ஜப்பார், யா கஹார், யா ரஹ்மான், யா கரீம், இதெல்லாம் சொல்லி புகழலாம் அல்லாஹ். எல்லாமே அல்லாஹ்வுடைய தன்மையை, சிஃபத்தை, அவனுடைய வல்லமையை காட்டுகிற வார்த்தைகள் தான் அவைகள் எல்லாம். இப்படி எல்லாம் ரப்பை புகழ்ந்த பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சல்லி அலைய, என் மீது ஸலவாத்து சொல்லணும்பா, சும்ம துஉஹு, பிறகு நீ துஆ செய்யணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த தர்த்தீபில் உன்னுடைய துஆ இருந்தாலும் அது அங்கீகரிக்கப்படும். அது இல்லாம சும்மா அப்படியே இயேசுநாதர் மாதிரி அப்படியே உட்கார்ந்துக்கிட்டு இருந்தோம்னு சொன்னா சரி வராது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தர்பார்ல இன்னொருவர் வந்தார். சும்ம ஸல்லா ரஜுலுன் ஆகரு, இன்னொருவர் வந்து தொழுதார். பாத தாலிக், அவர் தொழுது முடித்தார். ஃபஹமிதல்லாஹ, அவர் அல்லாஹ்வை புகழ்ந்தார், அல்லாஹ்வை புகழ்ந்தார். வஸல்லா அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் மீது ஸலவாத்துன்னு சொன்னார். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறுக்கிட்டு சொன்னாங்க, ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அய்யுஹல் முஸல்லி துஉ துஜப், தொழுகையாளியை இப்போது நீ துஆ செய், உன்னுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் என்றார்கள். முதல்ல வந்தவர் எதுவுமே சொல்லல, துஆ செஞ்சார், இது சரியில்லைன்ட்டாங்க. ரெண்டாவது வந்தவர் தொழுதார், பிறகு அமர்ந்தார், அல்லாஹ்வை புகழ்ந்தார், பெருமானார் மீது ஸலவாத்து சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்ப நீ துஆ செய்ப்பா, உன் துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொன்னார்கள். அப்ப கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இது துஆ செய்யக்கூடிய ஒழுங்குமுறை மிக முக்கியமானது. இதே போல அல்லாஹ்வுக்கென்று சில பிரத்யேக பெயர்கள் இருக்கிறது. அல்லாஹ்வுக்கென்று சில பிரத்யேக பெயர்கள் நமக்கு தெரியும். 99 திருநாமங்கள் உண்டு அல்லாஹ்வுக்கு. அல்லாஹ்வுடைய வல்லமையை, தன்மையை, அவருடைய மிகப்பெரிய ஆளுமையை, புகழை குறிக்கக்கூடிய 99 பெயர் அஸ்மாவுல் ஹுஸ்னா என்று சொல்வோம். இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாவின் மூலமாக ரப்பை அழைத்து நாம் துஆ செய்வது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா ஃபத்ஊஹு பிஹா. அல்லாஹ்வுக்கு அழகிய பெயர்கள் எல்லாம் இருக்கிறது, அந்த அழகிய பெயர்களை கொண்டு அவனை அழையுங்கள். யா ரஹ்மான், யா ஜப்பார், யா கஹார், யா மன்னான், யா கரீம், யா ரஹீம், யா தல் ஜலாலி வல் இக்ராம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பழக்கம் இருக்குது, யாதல் ஜலாலி வல்லிக்கிராம சொல்லாம பெரும்பாலும் துஆ செய்ய மாட்டாங்களாம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இப்படி அல்லாஹ்வுக்குரிய அந்த சிறப்பான அந்த பெயர்களை சொல்லி நீங்கள் துஆ செய்யுங்கள். அடுத்ததாக சப்தத்தை உயர்த்தாமல் கேட்க வேண்டும். சப்தத்தை உயர்த்தாம, இவர் தனிப்பட்ட முறையில் துஆ செய்யும் போது அப்படியே கத்துவார் பள்ளிவாசல், இல்ல அப்படியா இல்ல, மைக் போட்டு கத்து கத்துன்னு கத்துறது, இது சண்டை போடுற மாதிரி துஆ செய்யறது, அப்படி அல்ல. பணிவாக, மிருதுவாக, தாழ்ந்த குரலில் அழகாக. ஒருவர் தனியாக துஆ செய்கிறார்னு சொன்னா அவர் மனதுக்குள்ள பேசி கேட்டாலும் அல்லாஹ்வுக்கு தெரியும், அல்லது அவருடைய காதுகளில் மட்டும் விழுமாறு பணிவாக ரப்பை அழைத்தாலும் அவனுடைய காதுல கேட்கும். ஒய்தா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப். என்னுடைய அடியார்கள் எங்கே அல்லாஹ் என்று கேட்டால் அவர்களுக்கு சமீபமாக நான் இருக்கிறேன் என்று சொல்லுங்கள். உஜீபு தஅவத்தத் தாஇ இதா தஆன். துஆ செய்பவர் என்னை துஆவின் மூலமாக அழைத்தால் அவருக்கு சமீபமாக இருந்து அவருக்கு பதில் சொல்றேன்னு சொல்லுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய ரப்பு செவிடன் அல்ல, நீங்க கத்தி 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 துஆ செய்யணுங்கிற அவசியம் இல்லை. மிருதுவாக, பணிவாக, தாழ்ந்த குரலிலே ஒரு 10 பேர் இருக்கிறாங்க, நம்ம துஆ செய்யறோம்னு சொன்னா அந்த 10 பேருக்கு நம்ம வார்த்தை கேட்டா போதும். அதெல்லாம் துஆ செய்யறங்கிற பேர்ல மைக் ஆன் பண்ணி விட்டுட்டு கத்து கத்துன்னு கத்துறது. நார்மலாக தாழ்ந்த குரலில் பணிவாக இறைவனிடத்துல கெஞ்சணும். துஆ எப்படி கேட்கணுமா? கெஞ்சி கெஞ்சி கேட்கணும். வதுகுர் ரப்பக ஃபீ நஃப்ஸிக ததர்ருஅன் வ குஃபியத்தன். உமது ரப்பை உமது மனதில் காலையிலும் மாலையிலும், அல்லாஹ் சொல்றான், காலையிலும் மாலையிலும், வதூனல் ஜஹரி மினல் கௌலி பில் குதுவி வல் ஆசால், பணிவாக மெதுவாக உயர்ந்த சப்தமின்றி அவனை அழைத்து நீங்கள் பேசுங்கள், துஆ செய்யுங்க. பணிவான குரலில் காலையிலும் மாலையிலும் பணிவாக, சப்தம் இல்லாம மிருதுவாக நீங்க அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். ஆக துஆவில் சப்தத்தை உயர்த்தாமல் இருக்க வேண்டும். அடுத்தபடியாக அல்லாஹ்விடத்தில் எதை கேட்டாலும் அவனது அருளில் நம்பிக்கை வைத்தவாறு கேட்க வேண்டும். அல்லாஹ்வுடைய அருளின் மீது நாம் ஒருபோதும் நிராசையாகவே கூடாது. உலகத்துல நம்முடைய சொத்தின் மீது, சுகத்தின் மீது, இன்ன பிற விஷயங்களின் மீது வேண்டுமானால் நாம் நிராசையாகிடலாமே தவிர, ஆனால் அல்லாஹ்வினுடைய அருளின் மீது என்ன செய்ய முடியாது? நிராசையாகவே முடியாது. அல்லாஹ் கேட்டால் கொடுப்பான், இல்லை என்றால் நமக்கு வருகிற முசீபத்திலிருந்து நம்மை பாதுகாப்பான். ஒருபோதும் முஃமின்களின் துஆவை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான்? அப்படியே ஓரம் போட்டுற மாட்டான். ஒண்ணு நாம கேட்டதை கொடுப்பான், இல்லைன்னு சொன்னா நமக்கு வர்ற முசீபத்தை தடுப்பான், இல்லைன்னு சொன்னா மறுமையில கொடுப்பான். இந்த மூன்றை தவிர ஒரு முஃமினின் துஆவை அல்லாஹ் ஒருபோதும் வீணடிப்பதில்லை. நல்லவர்களே, நம்முடைய அல்லாஹ் நஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத், அல்லாஹ் சொல்றான், உயிர் நாடி நரம்பை விட சமீபமாக நான் இருக்கிறேங்கிறான்.
அல்லாஹ்வே நம்மோடு இருக்கும் பொழுது நமக்கு என்ன வந்தது? நமக்கு என்ன பிரச்சனை? பிரச்சனைகள் வரத்தான் செய்யும், சஞ்சலங்கள் வரத்தான் செய்யும். ஏனென்றால் மனிதனுடைய படைப்பே அப்படித்தான். இவன் சும்மா இருந்தாலும் இவனை சீண்டி பார்க்கறதுக்கு ரெண்டு பேர் இருப்பான். அப்ப இது போன்று உள்ள விஷயங்களை எல்லாம் நம்ம சமாளிக்கணும், சரி பண்ணணும்னு சொன்னா ரப்பினுடைய தொடர்பு இல்லாம எதுவுமே செய்ய முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. இவர் கோடிகளுக்கு அதிபதியாக மிகப்பெரிய பொறுப்பில் இருக்க எல்லாம் செய்யலாம். ஆனால் நல்லோர்களே, நிம்மதி என்பதும் இறை அருள் என்பதும் அது ரப்பின் மூலமாக மட்டுமே வழங்கப்படுகிற ஒன்று. எனவே அந்த ரப்போடு நம்முடைய கனெக்ஷன் எப்பவும் கரெக்டா இருக்கணும், சரியா இருக்கணும். தொடர்பு அறுந்து போச்சுன்னு சொன்னா அங்க சஞ்சலம் தான், சச்சரவு தான். நான் சொல்ல வருவது, கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அவனுடைய அருளின் மீது நாம் நிராசையாகிடவே கூடாது. நாம் கேட்பதை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ஒரு நாள் அல்ல ஒரு நாள் நாம் நினைத்தது நடக்கும். இல்லை என்றால் நாம் நினைக்காத வேறு சந்தோஷத்தை அல்லாஹ் கொடுப்பான். நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. சில பேர் சொல்லுவாங்களா இல்லையா, நான் எதிர்பார்க்கவே இல்லை, இது கிடைக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ இவ்வளவு காலம் செஞ்ச துவாவை அல்லது உன் பெற்றோர் உனக்காக செய்த துவாவை அல்லாஹ் வீணாக்கலன்னு அர்த்தம். இவ்வளவு காலம் நீ செஞ்ச துவாவை அல்லாஹ் வீணாக்கல, இல்லைன்னா உன்னுடைய ஹக்கில நன்மக்கள் செய்திருப்பார்கள் அல்லது உன் பெற்றோர்கள் செய்திருப்பார்கள். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக செய்யக்கூடிய துவா அது உடனே அங்கீகரிக்கப்படும். قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله. தமக்கு தாமே அநீதம் செய்து கொண்ட என் நல்லடியார்களே, என் அடியார்களே, அல்லாஹ் சொல்றான், தமக்கு தாமே அநியாயம் செய்து, அதாவது வரம்பு மீறி என் அடியார்களே, அப்படி கூப்பிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான், லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருளில் நீங்கள் நிராசையாகிட வேண்டாம். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, உங்களுடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கின்றான். இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பவன் கிருபையாளன். நிறைய இடங்கள்ல பேசுறான், உன்னை மன்னிக்கிறேன், உன் பாவத்தை மன்னிக்கிறேன், எல்லாருடைய பாவத்தையும் மன்னிக்கிறேன் மன்னிக்கிறேங்கிறான். ஆனா இன்று நாம் ரப்பிடத்தில் இஸ்திக்பார் செய்ய தயாராக இல்லை. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நான் சொல்ல வருவது, அல்லாஹ்வுடைய அருளில் நாம் ஒருபோதும் நிராசையாகிடக் கூடாது. அதே போல அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிற பொழுது இரு கரங்களையும் ஏந்தி துஆ செய்யணும். அது அல்லாஹ் பிரியப்படுறான். அவனிடத்தில் ஏந்தப்படுகிற கரமாகவே நம்முடைய கரங்களை அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ரெண்டு கரத்தையும் ஏந்தி நாம் துஆ கேட்கும் பொழுது அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் அதை வெறும் கரமாக திரும்ப அனுப்ப வைக்கப்படுறானா. என்னுடைய அடியான் என்னை நோக்கி கரம் ஏந்துகிறானே, என்னிடத்தில் கேட்கிறானே.
கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன ரப்பக்கும் தபாரக வ தஆலா ஹய்யுன் கரீமுன். நிச்சயமாக உங்களுடைய ரப்பு வெட்கமுடையவன், ஆனால் கரீம் கொடையாளன், தாராள சிந்தனையாளன், கரீமானவன். யஸ்தஹீ மின் இபாதிஹி இதா ரஃபஅ யதைஹி இலைஹி ஐ யருத்தஹுமா சிஃப்ரன். என்னுடைய அடியான் என் புறத்தில் இருகரமேந்தி துஆ செய்கிற பொழுது அந்த கரத்தை ஜீரோவாக, பூஜ்ஜியமாக, ஐயருத்தஹுமா சிஃப்ரன், சிஃப்ரன்னா பூஜ்ஜியம், வெறும் கரமாக, இப்படி பொருள் செய்யலாம், வெறும் கரமாக திருப்பி அனுப்ப அல்லாஹு தாலா வெட்கப்படுகிறான். அல்லாஹ் வெட்கமுடையவன். எப்படிப்பட்ட வெட்கமுடையவன்? என்னிடத்தில் இவன் கரமேந்தி விட்டானே, இவனுக்கு நான் கொடுக்காமல் இருப்பதா? ஏதாவது அல்லாஹு தாலா கொடுத்தார். அதனாலதான் சூஃபியாக்கள் சொல்லுவாங்க, நீங்க ரப்பிடத்துல கரமேந்திரீங்கல்ல, அதுல அல்லாஹ் ஏதோ தர்றான், நமக்கு தெரியாது, ஏதோ தருகிறான். அதனால நீங்க துவாவை முடிச்ச உடனே கரத்தை அப்படி உதறிட்டு போகாதீங்க, அந்த பரக்கத்து உங்களுக்கு ஏற்படுதுங்கிறதுனால முகத்தில் தடவி கொள்ளுங்கள் என்றார்கள். சில பேர் இப்படி துவா செஞ்சுட்டு டப்புன்னு எஞ்சி ஓடிடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? இந்த கபடி விளையாடுறவங்க அப்படிதான் செய்வாங்க. அந்த மாதிரி இப்படி துவா செஞ்சுக்கிட்டே இருப்பாரு, டப்புன்னு கீழே போட்டு போயிட்டே இருப்பார். அப்படி செய்யக்கூடாது. அல்லாஹு தாலா இறைவன் புறத்தில் ஏந்தப்பட்ட கரம் அது, அதுல ஏதோ அல்லாஹ் தர்றான், நம்ம கணக்கு தெரியாது. அந்த பரக்கத்து நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக முடிக்கும் பொழுது முகத்தில் தடவிக்கொள்ளுங்கள் என்று சொல்வார். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அப்ப தம்முடைய அடியார்கள் இரு கரமேந்தி ரப்பிடத்திலே துவா செய்கிற பொழுது அல்லாஹு தாலா அவன் பூரிப்படைகிறான். அது மட்டுமல்ல, துவா செய்யும் பொழுது ஏனோ தானோ என்று துவா செய்யக்கூடாது, ஏனோ தானோ என்று துவா செய்யக்கூடாது. சிந்தனையை வேறு எங்கேயோ வச்சுக்கிட்டு வெறுமன கையை மட்டும் உயர்த்தி கொண்டிருந்தால் போதாது, நம்முடைய மனம் ஒருமைப்பட வேண்டும். அதே நேரத்தில் இப்படி துவா செய்யக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தகூலன்ன அஹதுக்கும், உங்களில் யாரும் இப்படி கேட்டு துவா செய்யாதீங்கப்பா. அல்லாஹும்ம ஃபிர்லி இன் ஷிஅத, நீ பிரியப்பட்டா என்னை மன்னிப்பாயாக. அல்லாஹும்ம ரஹம்னி இன் ஷிஅத, நீ பிரியப்பட்டா என்னை ரஹ்மத்து செய்வாயாக அப்படின்னு துவா செய்யாதீங்க. இது சரியில்லை. நீ பிரியப்பட்டா என்னை மன்னிச்சுக்கோ, பிரியப்பட்டா எனக்கு அருள் செய், இப்படியா கேட்கறது? இது வேற யார்ட்டையும் சொல்லலாம், மற்ற மனிதர்களிடத்துல சொல்லலாம், மக்கள் எப்படி சொல்லலாமே தவிர, ஆனா அல்லாஹ்விடத்துல இப்படி சொல்லக்கூடாது. அல்லாஹ்ட்ட உரிமையா கேட்கணும், யா அல்லாஹ் நீ என்னை மன்னிச்சிரு, எனக்கு கொடு, எனக்கு தா. நமக்கு முழு உரிமை இருக்கிறது. படைத்தவனிடத்திலே நாம் கெஞ்சுவதற்கும் கதறுவதற்கும் நம்முடைய நெற்றியை பூமியில் வைத்து கேட்பதற்கும் எல்லா வகையிலும் அனுமதி உண்டு. அதனால நீ பிரியப்பட்டா கூட, இல்லைன்னா வேண்டாம் அப்படின்லாம் சொல்லக்கூடாது.
இறைவனுடைய அருளில் நிராசையான வார்த்தைகள் அதை பயன்படுத்தக்கூடாது. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ரப்பிடத்தில் எதை கேட்டாலும் உறுதியோடு கேட்க வேண்டும். அடுத்த ஷரத்து என்னன்னா ஹலால். ஹலாலான வருவாய் நமக்கு வேண்டும், ஹலாலான உணவு வேண்டும், ஹலாலான சம்பாத்தியத்தின் மூலமாக உடை உடுத்த வேண்டும். இந்த நிலையில் துஆ செய்யும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளப்படுகிற தரஜாவை அடைகிறது என்றெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆவினுடைய ஒழுங்குகளை நமக்கு படம் பிடித்து வரிசைப்படுத்தி காட்டுகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அந்த